Israel Iran இடையே பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் Iran திடீரென அணு ஆயுதங்கள் குறித்து மிகப்பெரிய எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இது சர்வதேச அளவில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய கிழக்கு பகுதியில் சில காலமாகவே பதற்றம் மீண்டும் அதிகரித்துள்ளது. ஒரு பக்கம் பார்த்தால் Israel ஹமாஸ் இடையேயான போர் பல மாதங்களாக நீடித்து வருகிறது. இதனால் காசா மக்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். அதேபோல மறுபுறம் Israel Iran இடையும் மோதல் அதிகரித்து வருகிறது. இரு நாடுகளும் சில வாரங்களுக்கு முன்பு மாறி மாறி தாக்கிக் கொண்டது சர்வதேச அளவில் பதற்றத்தை அதிகரித்தது. இதற்கிடையே அணு ஆயுதங்கள் தொடர்பாக Israelக்கு Iran அளித்துள்ள வார்னிங் பகிர் கிளப்பியுள்ளது. Iran இன் உச்சபட்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனியின் ஆலோசகர் ஒருவர் Israelுடன் அதிகரித்து வரும் பதற்றம் தொடர்பாகவும் அணு ஆயுத தாக்குதல் தொடர்பாகவும் கூறியுள்ள தகவல்கள் பரபரப்பை கிளப்பியுள்ளது. அதாவது, Israelால் தங்கள் நாட்டிற்கு ஆபத்து ஏற்படும் என்றால் யார் மீதும் தாக்குதல் நடத்தக்கூடாது என்ற Iran இன் அணு ஆயுத நிலைப்பாட்டை மாற்ற வேண்டி இருக்கும் என்று அந்நாட்டு உச்சபட்ச தலைவரின் ஆலோசகர் கமல் கராச்சி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், அணுகுண்டை உருவாக்கும் திட்டம் எதுவும் இப்போது எங்களிடம் இல்லை. ஆனால் Iran இன் இருப்புக்கு ஒருவேளை அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அணு ஆயுத விவகாரத்தில் எங்கள் நிலைப்பாட்டை மாற்றுவதை தவிர வேறு வழி இல்லை என்று கூறியுள்ளார். Iran Israel இடையே கடந்த சில மாதங்களாகவே பதற்றம் அதிகரித்துள்ளது. முன்னதாக கடந்த ஏப்ரல் மாதம் சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸில் உள்ள Iran இன் தூதரகத்தின் மீது நடந்த ஏவுகணை தாக்குதலில் சில முக்கிய Iran தளபதிகள் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு Israel பொறுப்பேற்கவில்லை. இருப்பினும் Israel தான் தங்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறி Iran உம் பதிலடி கொடுத்தது. இப்படி இரு நாடுகளும் மாறி மாறி தாக்கிக் கொண்டதால் அங்கு பதற்றம் அதிகரித்துள்ளது. அணு ஆயுதங்களை உருவாக்குவது குறித்து Iran பேசுவது இது முதன்முறை அல்ல. ஏற்கனவே கடந்த 2021இல் அணு ஆயுதங்களை உருவாக்கவுள்ளதாக Iran கூறியிருந்தது. மேற்கத்திய நாடுகளின் அழுத்தம் அதிகரித்தால் அணு ஆயுதங்களை உருவாக்குவதை தவிர வேறு வழியில்லை என்று Iran இன் அப்போதைய உளவுத்துறை அமைச்சர் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே கடந்த ஆண்டு Iran நாட்டில் சில பகுதிகளில் யுரேனியம் துகள்கள் காணப்பட்டன. அணு ஆயுதங்களை உருவாக்க இந்த யுரேனியம் ரொம்ப முக்கியமானது. திடீரென Iran நாட்டில் இந்த யுரேனியம் கண்டெடுக்கப்பட்டது சர்வதேச அளவில் பரபரப்பை கிளப்பியிருந்தது. இதையடுத்து இது தொடர்பாக விசாரிக்க சர்வதேச அணுசக்தி முகமைக்கு ஒத்துழைப்பு அளிப்பதாக Iran உம் உறுதியளித்தது. இருப்பினும் விசாரணைக்கு உரிய ஒத்துழைப்பை Iran கொடுப்பதில்லை என்று ஆய்வாளர்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். Iran மழுப்பலான பதிலையே கொடுத்து வருவதாக கவலை தெரிவித்துள்ளனர். இந்த சூழலில் Israelுடன் பதற்றம் அதிகரித்துள்ள நேரம் பார்த்து Iran மீண்டும் அணு ஆயுதங்கள் குறித்து பேசியுள்ளது சர்வதேச அளவில் பரபரப்பை கிளப்பியுள்ளது. அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகள் Iran இன் நடவடிக்கையை கூர்ந்து கவனித்து வருகின்றன.